வணக்கம். என் குருநாதரை வணங்கி, எல்லாம் உள்ள இறைவனை வணங்கி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து மாந்திரிகத்துறையில் ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையம்னு சொல்லி நான் வந்து ஒரு பயிற்சி மையம் ஆரம்பிச்சிருந்தேன். அதுலேருந்து பேசுகிறேன். இப்போது மாந்திரிகம்ன்றது ஒரு ஒரு பேச்சு பொருளாக, ஒரு விளையாட்டு பொருளாக, ஏதோ தீண்டு தகாத பொருளை நினச்சிட்டாங்க மக்கள். ஆனால் மாந்திரிகன்றது வந்து ரொம்ப அற்புதம் வாழ்ந்த ஒரு வித்தை. முன்காலத்தில் அது எப்படிப்பட்ட வித்தையாக இருந்துச்சுன்னா, எல்லாமே ராஜா கிட்ட இருந்த குருமார்கள் மட்டும்தான் அது பயன்படுத்தினாங்க. ராஜகுருன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அது வந்து ஒரு நாட்டையே வழி நடத்தக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க வந்து அந்த மந்திர சித்தியால் நடக்கிறது, நடக்கக்கூடியது எல்லாமே வந்து அவங்க தெரிஞ்சுக்கின்னு அந்த அந்த நாட்டு ராஜாவுக்கு சொல்லி இப்படியெல்லாம் நடக்க போடுது, நடக்க போகிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், இதுக்கு இந்த மாதிரி தேவதை வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த நாட்டை வந்து காப்பாற்றினாங்க எதிரிகள்கிட்ட இருந்து. அப்படிப்பட்ட மாபெரும் வித்தை வந்து இப்போ இருக்கிற மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்காம, சரியாக தெரிஞ்சுக்காம ஏதோ சில சில வேலைகள் செஞ்சுட்டு அந்த அதனால் வந்து கெட்ட பேர் எடுத்துட்டு மக்கள்கிட்ட வந்து இந்த மாந்திரிகம் பண்ணால ஒரு கெட்ட பொருளை பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் இந்த மாதிரி விஷயத்த வந்து மக்களுக்காக தெரிவிக்கணும், நல்ல விஷயம் இதில் இருக்குன்றதுக்காகவே நான் வந்து இந்த யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம பார்க்க போகிறது எல்லாம் தெய்வத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த எச்சினி தேவதைகள் என்று சொல்லக்கூடிய அந்த தேவதைகள் பற்றி நம்ம பேச போகிறோம். என்னோடய அனுபவத்தில் இருந்தது, என் குருநாதர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கினது, அதை வச்சு நம்ம பேச போகிறோம். எச்சினி தேவதை பற்றி ஆரம்ப காலகட்டத்தில் குருநாதர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த பயிற்சி வந்து ரொம்ப மேன்மையான பயிற்சிப்பா, ஆனால் இது வந்து ரொம்ப சோதிக்கும். இந்த தெய்வத்தை நீ பூஜை பண்ணும்போது உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், சில உடம்புல நோய்கள் கொடுக்கும், அதெல்லாம் நீ தாங்கிக்கின்னு விடாமுயற்சியில் அந்த தேவதை நீ பூஜை பண்ணி இரவு நேரத்தில் தான் பூஜை பண்ணுற மாதிரி ஏற்படும். அந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணி அந்த தேவதையை வந்து உனக்கு வசிப்படுத்திட்டியான்னா, அந்த தேவதை உங்ககிட்ட பேசிச்சான்னா அதனால பல அற்புதமான சக்திகள் உனக்கு வரும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, ஐயா குருநாதர், உங்களோட தயவால் நான் இதை கற்றுக்கிறேன், எனக்கு நீங்கள் வந்து அதுக்காக தீட்சை கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த தீட்சை கொடுத்தாங்க. அந்த தீட்சையில இருந்து நான் என்ன பண்ணேன், அந்த தேவதையை பூஜை பண்ண பூஜை பண்ணி நிறையா அவர் சொன்ன மாதிரியே என் வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் வந்தது. அதுக்கப்புறம் நோய்கள் உருவாச்சு. அதுக்கு விதமான உஷ்ணம், வாய்க்குள்ளே கொப்பளை மாதிரி புண்ணு வரும், உதடுகள் வெடித்து போயிடும், தலை வலிக்கும், ஜுரம் வரும், உடம்பு வலி, ரொம்ப வேலை செஞ்ச மாதிரி உடம்பு வலி, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போது நான் வந்து தாங்கிக்கிட்டு விடாமுயற்சியில் அது என்னதான் சக்தி இருக்கான்னு சொல்லிட்டு பயிற்சி பண்ணேன். பயிற்சி பண்ண பயிற்சி பண்ணால் வந்து எனக்கு அந்த அந்த சித்திகள் கிடைச்சிது. ஒரு மனிதனை பற்றி யார் எந்த மனிதனை பற்றி வேணாலும் நம்ம நினச்சோம்னா அவங்க முக்காலத்தையும் நம்ம சொல்லலாம். அந்த கூட அந்த சித்தி எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தர்கிட்டையும் வந்து இருக்கிற சக்தி நானும் அந்த அந்த அதுவும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த அந்த ஆன்ம பலத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த சித்தியும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அது பயிற்சி பண்ணேன். பயிற்சி பண்ணும்போது இந்த தேவதை உண்மையிலே என்னென்ன செய்யும் அன்று தெரியணும் இல்லை அனுபவத்தில். அப்போ வந்து நான் பூஜையில் உட்காந்துட்டு எச்சினி அம்மாவை அழைச்சிட்டு, ஏம்மா இந்த மாதிரி நான் வந்து உங்களை பூஜிக்கிறேன், ஆனால் நீங்கள் எந்த மாதிரி காரியங்களாலும் செஞ்சு கொடுப்பீங்க நான் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எந்த மாதிரி காரியம் வேணாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு அண்ணாங்க. நான் வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு பொருள் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வச்சுட்டு, இல்லைங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, தொழில் விருத்தி ஆகிறதுக்கு, ஒரு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு, ஒரு புத்திசாலி ஆகிறதுக்கு, செல்வந்தன் ஆகிறதுக்கு, ஒரு பெரிய கோடிக்கணக்கில் சொத்து சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதோ வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது அந்த அம்மா தெய்வத்தை சிரிச்சுட்டு, எல்லா மனிதர்கள் மாதிரி ஆசைப்படாத, மனிதன் குணம் வேறு தெய்வ குணம் வேறு, ஆனால் நீ கேட்டதுனால நான் உனக்கு இந்த ரகசியம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை எடுத்து வந்து கொடுத்தாங்க. இந்த மூலிகை வந்து நீ வந்து பயன்படுத்தினியான்னு சொன்னால் உனக்கு போதுமான அளவுக்கு என்ன சொத்து வேணுமோ அது வரும் எனக்கு கொடுத்தாங்க. சரியான்னு சொல்லிட்டு அந்த மூலிகை எங்கே இருக்கு எனக்கு தெரியல தாயே, அது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு சொல்லும்போது எனக்கு பதினொரு நாள் பூஜை வைவா, அந்த பூஜையில் அவன் நான் உனக்கு சொல்கிறேன் நாங்கள். அதே மாதிரி கலசம் வச்சு பதினொரு நாள் பூஜை பண்ணி அந்த தேவதைக்காக விரதம் இருந்து நைட்டு பன்னெண்டு மணி பூஜை பண்ணேன். அப்போ நான் கலசம் வச்ச இடத்துல வந்து அந்த மூலிகையோடு அப்படியே வந்து நைட்டில் போட்டுட்டு போனாங்க.
அந்த மூலிகை எடுத்து தான் நான் வந்து நிறைய வேலைகள் செஞ்சேன். அதில் நிறைய நண்பர்கள் நல்லா இருக்காங்க. நிறைய பேர் வந்து வாழ்க்கையை அவங்களுக்கு என்ன தேவையெல்லாம் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகனே இந்த மாதிரி எனக்கு வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தி இருக்குது, அந்த காட்டு பகுதியில் போட்டு அந்த ஆலமரம் கீழே நீ வந்து பூஜை பண்ணியன்னா எச்சினியில் லக்ஷ்மி எச்சினின்னு ஒரு தேவதை இருக்கும், அந்த சித்தி உனக்கு நான் தரேன், அந்த தேவதை நீ சித்தி பண்ணு, யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வாழ்க்கை வந்து நல்லா மேல்மையாகவும் பணக்கார ஆகுறதுக்கும் வியாபாரம் நல்லா விருத்தி ஆகும், பெரிய பெரிய கம்பெனி வச்சு வழி நடத்தவும் அந்த தேவதையை வந்து உதவும். அதனால் அந்த தேவதையை நீ சித்தி பண்ணான்னு சொன்னால் நீ வந்து காட்டுக்குள்ளே வந்து தவம் பண்ணு, இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணு, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து படையல் வையன்னு சொன்னாங்க. அதே மாதிரி படையல் வச்சேன், அந்த சித்தி கிடைச்சது. அந்த சித்தி வச்சுட்டு நிறைய பேர் நண்பர்கள் வந்து செஞ்சு கொடுத்து இப்போ பலன் அடைஞ்சிருக்கிறேன். அதனால் இந்த யட்சினி அம்மாவோட சித்தின்றது ரொம்ப அபூர்வமானது. இந்த தேவதையை கற்றுக்கிறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதனால் இது வந்து நல்ல குருக்கிட்ட கற்றுக்குங்க. இது மேலே வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓம் நமச்சிவாய, ஓம் நம.